கழகத்துக்கு போன்ற மாவட்ட கழக செயலாளருடைய தலைமை புதுச்சேரி கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் செலுத்தப்பட்டது அதைத் தொடர்ந்து நகராட்சி

மாநிலங்களவையில் கூட நாங்கள் விடுத்த கோரிக்கை என்ன என்றால் இன்னும் விரிவாக ஆய்வு செய்து பெருமக்களுக்கு ஏற்ற வகையில் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் அதன் அடிப்படையிலே தான் சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆரம்பித்தோம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த அந்த சட்ட மாநிலங்களவையில் நாங்கள் நிகழ்ச்சுவார்த்தி சார் திமுக எதிர்ப்பாளர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கணும் அளித்திருக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க அதிமுக பாஜக இணையவர்கள் குறிப்பும் பேச நடத்துகிற நடக்குனதாக இது இந்த நேரத்தில் அதிமுகவில் இப்போ சைதீ குழைசாமி போன்றவர்கள் குரல் கொடுத்தா அவர்கள் எதிர்ப்பு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்த கருத்தை வழிவுக்கு அவர் கருத்து போட்டார்ன்னா எதிர்ப்பு அதிகரிக்கிறது ஆனால் செங்கோட்டையன் தனியாக டெல்லி சென்று பிரதம அமைச்சர்களை மத்திய அமைச்சர்களை சந்திக்கிறார்

முழுமையாகர்படுத்திக் அவர் உடல் பொருளாடி ஆடி உழைப்பு தன்னுடைய சிந்தித்து சிந்தித்துக்காக அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றனர் அப்படி இதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த முறைப்பாடுகள் ஏதோ ஒரு காலத்தில் இந்த பதவியெல்லாம் அனுபவித்து வேலை வெட்டி இல்லாமல் எங்காவது ஒரு இடத்திலே அவருக்கு நிறைய பல்வேறு கட்சி தலைவர்கள் தொடர்பு அந்த தொடர்பின் வாயிலாக யாரையாவது திருப்பி இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லுகிறார் அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் இந்த இயக்கத்தில் எந்தவித தொடர்பும் இல்லாத ஒரு நபர் சொல்லுகின்ற பொழுது உண்மையாக உழைக்கின்ற அந்த உழைப்பாளிக்கு கடுமையான கோபம் வரும் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் நீங்கள் கூறினீர்கள் எதிர்ப்பு அதிகமாக வளர்த்து வந்து கொண்டிருக்கிறது

இன்னும் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார் அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார் நீங்கள் சொன்ன டெல்லிக்கு சென்றார்கள் டெல்லிக்கு சென்றார்கள் என்று சொல்லவில்லை சென்றார் நிதியமைச்சரை பார்த்தார் வந்தார் அவ்வளவுதான் வேறொன்றும் இல்லை இவர்களை இது போன்றவர்களை போன்றால் தேவையில்லாமல் இதற்கு காது மூக்கு வைத்து கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று முடிவு செய்கிறார்கள் அதனுடைய கோபத்தில் தான் சைதை துரைசாமி போன்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கு தொண்டர்கள் ஏகப்படுகிறார்கள்

மாநில அரசோ ஒரு மாநில கட்சிகள் இந்திய பிரதமரும் இலங்கை அரசு உட்கார்ந்து என்ன முடிவோடு வருகிறார் அந்த தேர்தலில் வந்து நீட் தேர்வு அரசு செய்து ரகசியம் இந்த இடம் இருக்கு இந்த நிலையில நேற்று சட்டமன்றத்தில் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக சட்டப்பேரவை தலைவர்களை ஊழல் அழைச்சிருக்காங்க எங்களுக்கு ரகசியம் இருக்க அதிமுக அவங்களால இன்ன வரைக்கும் நீர் தேர்வை செய்யக்கூடிய சமீப ஆபமாக ஊடகங்களும் பத்திரிகளும் கவனித்து தாவில முன்னேற்ற நடத்தக்கூடிய தலைவர் இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வகையிலே தோல்வி அடைந்த காரணத்தினால் அந்த தோல்வியை மறைப்பதற்கும் மக்களுடைய மனங்களை திசை திரும்பாமல் செல்வதற்கும் சட்டமன்றத்திலே பல்வேறு தீர்மானங்களை கொண்டு வருகிறார் அது குறிப்பாக மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் அவர் தாக்குதல் நடத்துகிறார் காரணம் தமிழகத்திலே தோல்வி எடுத்துவிட்டு அந்த தோல்வியை ஒன்று பாரதிய ஜனதா எதிர்ப்பது அடுத்தது கேள்வி கேட்கின்ற கழகத்தினுடைய பொதுச்சேரி எடப்பாடியை அவர் பார்த்தீங்கன்னா தொகுதி கேள்வி எதவில்லை அதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார் நாலில் அன்றைய முதலமைச்சராக இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி முதலமைச்சர் அப்பொழுது அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அன்றைய பிரதமரோடு கூட்டு சேர்ந்து அதற்கு உத்தேசித்தார் ஆனால் இப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகிறார் அதே போல நீட் தேர்வு தேர்தலுக்கு முன்பாக தந்தையும் பிள்ளையும் என்ன சொன்னார்கள் எங்களிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது நாங்கள் வந்த உடனேயே ஒரு கையெழுத்து போட்டால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள் சொன்னவர்கள் பல்வேறு வகையிலே முயற்சி செய்தார்கள் முடியவில்லை அடுத்ததாக கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள் ஒரு முப்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும் சொல்லி சேலம் மாநாட்டிலே கொண்டிருந்தது இப்படி இருக்க இன்னும் ஓராண்டு காலத்திற்கு தேர்தல் வர இருக்கிறது இப்படி தேர்தல் வர இருக்கின்ற இந்த கொடுத்த வாக்குறுதிகளை முழுமே நிறைவேற்றாத காரணத்தினால் எப்படியாவது மக்களுடைய மனங்களை மாற்ற வேண்டும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றை கூட இந்த நீட் தேர்விலே ஒரு அறிக்கை விட்டு அங்கே கதை பேசிக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வியை மறைப்பதற்கும் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்குமாக மத்தியில் எதிர்க்கிறார் எங்களை எதிர்க்கிறார் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் திணறிக்கொண்டிருக்கிறார் அதுதான் உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள